மூதி பொண்ணு பஃப்கை சட்டையா போட்டுருக்கீரா. அந்த காலத்துலாம் நாங்கள் அம்மியில் அரைச்சி பாலை புழிஞ்சி கறிக்கு விடுறது, வட்டலாப்பத்துக்கு விடுறது, கோழையை பஞ்சு விடுறதுன்னு. இப்போ இவ்வளோ மிக்சியில் அரைக்கவே குறுக்கு வலிக்குதா? மிக்சியை துண்டை போட்டு மூடி வைக்கணுமே, ஒரு துண்டு கிடைக்க மாட்டேங்குதே. ஆ அந்த கிடக்குது மோதி பொண்ணோட தாவணி கிடக்கு, எடுத்து போட்டு மூடுவோம். பஃபு கையை போட்டு சிங்கு சிங்கு குறுக்கு முழுக்குன்னு துருக்கு துருக்குன்னு துரிஞ்சிட்டு இருந்தா இப்போ தேங்காய் துருவி நல்ல தேங்காய் துருவி பாலை புளி இப்போ குடுக்கு ஒடியும். மோடி பொண்ணு என்னுடைய அடுப்பங்கரையில் வச்சு மிக்சியை காணோம், எங்கே ஒளிஞ்சு போச்சுன்னு தெரியலையே. மாமியே மாமியே மிக்சியை பார்த்தீங்களோ? ஆ இவ்வளோ நேரம் என் ஒட்டுவ பையனே வச்சிருந்தேன், இப்போதான் இறக்கி விட்டேன். அங்கே தான் எங்கேயோ ஓடிடும். போவேன் வேண்டாம் கேட்குற மிக்சியை பாட்டியாண்டு. ஆ இவ்வளோ நாளா ஒரு மிக்சியும் களவு போனது இல்லை, ஒரு பாயும் களவு போனது இல்லை. மொட்டை வந்த பிறகு எல்லா இளவு இந்த கிழவிக்கு என்னத்தை தூக்கிட்டு போறாவே நேரவோ தெரிலமா. மாமியே மிக்சி இருந்தால் தானே இப்போ தேங்காய் பால் புழிஞ்சு விட முடியும். கையை இப்போ தான் தாளிச்சு போட்டு வாரேன், வேலையாக்கிது. ஆ என்ன பெரிய வேலை பார்க்குறாரு, ஒரு கறியை தாளிச்சு போடக்குள்ள இந்த வருஷம் வாராது. அந்த காலத்துல நாங்கள்லாம் வந்து தேங்காய் துருவியில் தேங்காவை துருவி அதை பால் புழிஞ்சி அதுக்கப்புறம் தான் வட்டலாப்பம் வச்சு வீட்லயே ஒன்று ஒன்று செய்வோம். இடியாப்பம் வீசி எல்லாம் செய்வோம். இவ்வளோ என்னன்னா இப்போ இடியாப்பத்துக்குன்னா அங்கே ஆர்டர் கொடுத்துட்டோம், இதுக்குண்டா அங்கே ஆர்டர் கொடுத்துட்டோம், அதுக்குண்டா அங்கே ஆர்டர் கொடுத்துட்டோம்ல ஒரு ஆளுவோ. ஆம் ஐயாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்துட்டு வந்தா இடியாப்பத்தை நின்று நின்று அடுப்பங்கல்ல வீசிட்டு வேண்டியதான். வேலை இல்லை எனக்கு. பேசாம மாமியே வாரியலா, ரெண்டு பேரும் ஒன்னா நின்று அடுப்பங்கல்ல இடியாப்பம் வீசுவோமா? ஆ வீசோ, நானே குறுக்கு செத்து போய் கிடக்குறேன். ரொம்ப அழகுதான். அந்த காலத்துல எல்லாம் ஒரு புடவையை எடுத்து போட்டு அதே நோ பெண்ணா கையை பெண்ணாலே வச்சுக்கிடுவோம். இவ்வளோ என்ன ஐயோ இவன் புடவை எடுத்து மேய்ச்சா சட்டை திட்டி என்ன ஆரியா பூரியா அது மாதிரி சட்டி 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 போட்டுக்கிட்டா மினுக்கிக்கிட்டா வாராளுவோம். புடவை நாசமா போயிடும். ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. எல்லா இளவையும் அங்கே வாங்கிக்கிடுவோம், இங்கே ஆர்டர் கொடுத்துக்கிடுவோம். இதே புடவா போயிட்டு பா போய் தேங்காய் துருவி எடுத்து தேங்காய் சுடுவோம். அந்த வேலையா பாரு பா. கிளை குலைக்கிற கொலைய பார்த்தா கிளவித்தான் எங்கேயும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாவோ மிக்சியே. சனி எங்க ஒளிஞ்சதுன்னு வேற தெரியலையே, தேட தேட கிடைக்க மாட்டேங்குதே. ஆ சனியை மிக்சி வேற பெடக்ஸில் குட்டி இருக்குமா, உட்கார முடியல. அது என்ன மாவே பழ போனதோட என்ன கரைச்சலாகிது. அலைய துணி தொலைஞ்சிதான் என் விடையா எது கேட்டாலும் அது இல்லை இது இல்லை இது இல்லை அது இல்லைன்னு. ஏ அவியாத்மா கோழையப்பன் சுடு கொஞ்சம் நாக்கெல்லாம் நம்ம நம்ம நிற்குது, வாய் நம்ம நம்ம நிற்கிறான். விடிய விடிய மாவட்டம் பேசிட்டு இருந்தா எல்லாம் நம்ம நம்மன்னு தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்மளையே குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி கழுவி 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 குடிச்சுக்கிட்டு இருக்கிற. மாமியே இப்பதான் தேங்காய் பாலே எடுக்க போறேன். புளிஞ்ச அப்புறம் தான் கோழியப்பமா அதில் மாப்பிள்ளை சேவலப்பமான்னு பார்க்கணும். ஆ சனிக்கு எடுப்ப பத்தியா கோழியப்பமா சேவலப்பமாவும். இன்னும் மும்மாசி மக்கம்மா இப்படி இருக்கிறியா? இன்னும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தே ஒரு குக்கா பண்டதே அனுப்பலையேங்க, மறந்துட்டீங்களா? ஆ வா செய்தானே எனத்த போட்டு கொண்டு வரடியா, எனக்கே தூக்கிட்டு வர ஏழையில ஒரு பண்டை சாக்லேட் ஒன்றும் கொண்டு வரல, எனக்கே ஏழாயமா. ம் இவ்வளோ ஊரு பிச்சைக்காரி, இதுக்கு என்ன வெளிநாட்டுலேருந்து வருவா வெறும் கையை வீசிக்கிட்டு ஒன்றும் கொண்டு வராம. அவ்வளோ பிச்சைக்காரி, இவ உலக பிச்சைக்காரி, இவ இவட்ட வந்து பிச்சை எடுக்க வந்துக்கிறா பாரு.
அப்படியாங்கோ, வெளிநாட்டு புடவையெல்லாம் கொடியில கலைய போட்டு தொங்கிட்டு இருந்துச்சா, அதான் புது புடவையெல்லாம் நிறைய கொண்டு வந்து போய் பழகிதுன்னு நினைச்சேன்.
என்ன வெளிநாட்டு புடவை எல்லாம் உள்ளூர்ல இருந்து எடுத்துட்டு போய் அங்கே போய் உடுத்துட்டு வந்த புடவை. அப்படி வேணா சொல்லலாம் வெளிநாட்டு புடவை வேண்டு. பழைய புடவை வேணா கிடக்கு வேணுமா?
ஓஹோ, என்னத்தையாவது புடிங்கிட்டு போலான்னு முதி பொண்ணு அடி போட்டுக்கிட்டு வந்தீங்கறாவோ உலக பிச்சைக்காரி. தவார் இவட்ட எப்படி ஏவுறன்னு மட்டும் பாரு. மாமியா, இந்த வட்டுலப்போ நம்ம எப்படி நாட்டுக்கோழி முட்டையில தான் வைக்கணும்?
ஆ, நாட்டுக்கோழி முட்டையில வைப்பா, வேற என்ன காட்டுக்கோழி முட்டையில வைப்பா. கிழவிக்கு வா எடுப்ப பத்தியா?
மாமி இல்ல, இந்த சாதா முட்டை தான் இருக்குது, நாட்டுக்கோழி முட்டை போய் வாங்கிட்டு வரட்டா?
நீ போயிட்டா அவன் தேங்காய் திருவான்.
மாமியாதான் உங்க தோழி மவா ஜெய்தோனிக்கிறாவே, அவ என்ன அழகு போல திருவிடுவா எல்லாத்தையும். என்ன ஜெய்தோனே? அட சனியம் பிடிச்சது, இந்நேரத்துல இங்கே வந்து மாட்டணும். அப்பியாத்மா சனியம் நம்ம தலையில வேலையை கட்டிட்டாவே.
ஐயா, அதோட நாளைக்கு லொக சோட்டுக்குள்ளே ஏதாவது சாமான் தேவைன்னா வாங்கிட்டு வந்துரு. ஏன்னா காலையில் நாட்டுக்கோழி ஆக்குற சாமான், மத்தியானம் சுட சுட சோறு புளியானம் கடாக்கறி ஆக்கு, முட்டையா கூட வாங்கிக்கோ. நாட்டுக்கோழி முட்டையை அழைச்சின்னா நல்லா இருக்கும்.
ஆ நானே பிரியாணிக்கு ஆர்டர் கொடுத்துட்டேன். நாளைக்கு மத்தியானம் சுடு சோறும் புளியானமும் கட்டாக்கறியும் வேணுமாமே கிளவிக்கு. நல்ல நாக்குக்கு ருசியா நாவரியமா தான் திம்போம். ம், வேலை இல்லை சொல்லிட்டு எஸ்கேப் ஆகும். ஆ ஆ சரி மாமி, சரி மாமி.
அது என்ன ஜெயிக்கணும் பேப்பாரும் பாட்டுட்டு கிடக்குறா. வா இப்போ தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுக்கிறான் உட்காந்து திரு புடவையெல்லாம் உனக்கு எடுத்து சார என்ன போறப்போ.
ஆமா, பெரிய புடவை, பழைய புடவையை தரத்துக்கு என்ன வர்த்து வாரா. புது புடவையை வாங்கலான்னு பார்த்தா பழைய புடவையை நம்ம தலையில கட்டி விட்றா. அடே அபிதா, அடே அபியா, இங்க வா. ஆ வைடா மச்சி. அடே மனமா மணக்குதே, வெள்ளடை சுட ஆரம்பிச்சிட்டியா? எடுத்துட்டு வா ரெண்டு வச்சு பிளாட்ல. மச்சி இப்போ எங்க வெள்ளடைய சுடோ, நிறைய வேலை கிடக்குதே, கறி தாளிக்கணும், வட்டலப்பம் ஏற்றணும், இட்லி மட்டும் அவிக்கிறேனா? ஆ, இட்லி எனக்கு இட்லி அது காலையில வச்சுக்கிடுவோம். இப்போ வெள்ளடைய சுட்டு போட ஆசையா தான் இருக்குது எனக்கு. இல்ல அரிசி மாவுல பருமாவு கையில இல்ல, அதனால இப்ப வெள்ளடை சுட இயலாது மச்சி. ஆமா, அவ அவ மச்சி மாருக்குன்னா படுக்க வச்சு தாங்குறாளுவோ. இவ என்னண்டா நம்மள போட்டு அது இல்ல இது இல்லன்னு சொல்றா.
ஸோ படுக்க வச்சுதானே மாமி, போகிற ஒன்று ramadan போகிற ஒன்றில் ஆரம்பிச்ச படுக்க. இந்த சோஃபா விட்டு அந்த சோஃபா, அந்த சோஃபா விட்டு இந்த சோஃபான்னு சோஃபா மாறுதே தவிர படுத்திக்கிற நீங்கள் மாறின மாதிரி தெரில.
யா பெரிய தாட்டி ஓட்டி தன்னா கிளவி மாதிரி பேசுவா. அடியா உன் மவனை விட்டு அமிதா அரிசி பருமா வாங்கிட்டு வர சொல்லு. எல்லாம் ராப்பட்டா கடையெல்லாம் விடிய விடிய திறந்தா இங்க பெருநா அன்னைக்கு. கறி இல்லைன்னா கறியை வாங்கி விடு, எல்லாத்தையும் வாங்க விடு. சும்மா வீச்சுல போய் போனை டொக்கு டொக்குன்னு நோண்டிட்டு தானே கிடப்பானுவோ. இங்க கிடந்து வேலை செஞ்சா என்ன, அவனை வர சொல்லு.
இதான் நமக்கு டென்ஷன் ஆகுது. அவன் அவனை செய்ய சொல்ல வேண்டியதானே, என் காக்கா தான் கிடச்சானா இவளுக்கு.
இங்க நின்றா வேலை ஏவியே நம்மளை சாவடிச்சிருவோம். சாரி மாச்சி, நான் பாக்குறேன் அவன் எங்க இருக்கிறான்னு.
இந்த காலத்து குட்டிகளுக்கு ஒரு பாச நேசம் இருக்கிறா. என்னத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா? உட்காந்து கோன் மறு வண்டியை வச்சு தங்கையில டிசைன் டிசைனா விட்டுக்கிட்டு இருக்கிறா. மாமிக்கு ஒரு நடுவுல ஒரு வட்டத்தை வச்சு சுத்தி வர ஒரு அஞ்சு அஞ்சாறு பொட்டா வச்சு விட்டா முடிஞ்சிட்டு, தொப்பி மருதாணி வச்சு விட்டா முடிஞ்சிட்டு, அதை ஒண்ணு வச்சு விடுறாவா பாரு.
அங்கேயே ரெண்டு குச்சியை நீட்டின மாதிரி தான் கையை வச்சுக்கிது. இந்த குச்சிக்கு ரெண்டு வட்டத்தை வேற வைக்கிறோம்.
அந்த காலத்துல எல்லாம் இப்படியாமா டிசைன் டிசைனா விட்டுட்டு கிடந்தோம். நடுவுல ஒரு பெரிய வட்டத்தை வைப்போம், சுத்தி வர ஒரு அஞ்சு பொட்டா வைப்போம், மேல கைக்கு தொப்பி வைப்போம், காலுக்கு தொப்பி வைப்போம், வேற என்னத்தை வச்சிட போறோம். இப்ப பாரு மணி கணக்கா வந்து விடுறாளோ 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 விட்டுக்கிட்டே கிடக்குறாள் மருதாணியே.
ஆமா, எப்படி விட்டாலும் கையில் குறை தான் சொல்ல போறியோ, அப்புறம் என்ன? மாமி நீங்கள் கையில் விடுறதுக்கு பதிலாக பேசாமல் உதட்டில் விடலாம் மாமி. உதட்டில் விட்டியன்னு வைங்க, உதடே செவ செவன் சூப்பராயிரும்.
மாடி நமக்கெல்லாம் ஏற்கனவே உதவி சவ சவப்பா இருக்குதுமா, அதுக்கே கண்ணூர் உழுது. இதுல இதெல்லாம் வச்சு விட்டா இன்னும் கொஞ்சம் கந்திஷ்டி விழுந்துறாது.
சே தப்பிச்சிட்டாளப்பா, வாய் பேச விடாம வாயில மருதாணி விட்டு விடலான்னு பார்த்தா விட மாட்டிக்கிறாளே.
அடி ராம்ல, கூரட்ட முசீபத்தா வந்து சேர்ந்துக்குது. செருப்பால் அடிக்க போறேன். இந்த மணிக்கணக்கு போனை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்கிறா. இட்லி அடுப்பு அமர்த்தடி, என்ன இளவு காவா நீ? அம்மா எல்லாத்துக்கும் ஆன்லைன்ல பெருநாள் வாழ்த்து அனுப்பிட்டு வந்தம்மா. என்ன இந்த காலத்துல ஆன்லைனு பெண் லைனு? அந்த காலத்துல அழகா எங்க வாப்பாலாம் அம்மாக்கு அழகா இப்படித்தான் ஈது பெருநாள் வாழ்த்துக்கள், ஈது முபாரக்குன்னு எல்லாத்துக்கும் யானைக்கு காக்காக்கும் தனித்தனியா பேர் போட்டு பேர் போட்டு காடு வரும். இப்பெல்லாம் எங்க
மெய்பத்மா கொஞ்சம் தேலை போடுத்தா.
இந்த மனுஷன் உள்ள வாரப்பவே சாக்காலத்தோட தான் வரும். தேலை போட்டுத்தா அதை போட்டுத்தானே என்ன செஞ்சுட்டு கையில வேலையா தானே இருக்கிறேன். தேங்காய் பால் புளியணும், நானே தேங்காய் பால் புழிஞ்சி நானே கறியாக்கி நானே சோறாக்கி நானே கோழியாப்பம் செஞ்சு நானே வட்டலாப்பம் வச்சு எல்லாம் நானே செஞ்சு தொலைய வேண்டியதாகுது. பெரிய கரைச்சலாகுது. இஞ்சி பூண்டு உரிச்சார ஆளு இது என்னங்க, பூண்டு வேற முடிஞ்சிட்டு ப பலாய் பிடிச்சவனு என்ன விலை விற்கிறான்னு தீ பிடிச்ச விலை வித்துட்டு தலைய தொலையுது சனியம். அதை கொஞ்சம் வாங்கிடுவாங்களே போய்.
சே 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 சே, இந்த வீட்டுல ஒரு தேலை கேட்டது குத்தமா?
தேலை போடுறது இஞ்சியும் இல்லை பஞ்சியும் இல்லை, இஞ்சியும் பூண்டையும் வாங்கிட்டு வாங்க. அதை உரிச்சு போட்டு தான் தேலையை போடுறதா இருந்தாலும் சரி கறி ஆக்குறதா இருந்தாலும் தாளிக்க முடியும் எனக்கு.
சே, ஒரு தேலையை குடிக்கிறதுக்குள்ள இஞ்சி இல்ல அது இல்ல இது இல்லைன்னு வந்தவன மனுஷனை வேலையை விட்டு டென்ஷன் ஆக்கிக்கிட்டு.
மெய்பத்மா, அடி மெய்பத்மா,
ஆஹா, இதுங்க வந்தா நம்மள வச்சு செஞ்சிருமே. ஓடிரும் அந்த பலாய்க்கார கூடது கண்ணில் போடாம போய் டீ கடையில தேலையை குடிப்போம் நம்ம.
இஞ்சி பூண்டு வாங்கிட்டாங்க அந்த மனுஷன். அபீஸ் மலத்தை என்னது கையில முட்டையா? நாங்க சொல்லியிருந்தா நான் அழகா இனி இஞ்சி பூண்டு வாங்க சொல்லி போனாங்க. முடிஞ்சிட்டுங்க, பார்க்காம இருந்துட்டேன்.
அடே நானே உயிர் பொழைச்சது மறு பொழைப்புன்னு கண்ணில் மண்ணை தூவி விட்டுட்டு குடு குடுன்னு ஓடி வெளியே வந்துக்கிறேம்மா.
அது என்னங்க உயிர் பொழைக்கிற அளவுக்கு என்ன நடந்துட்டு?
மாப்பா மிக்சியில அடிச்சு பாலை எடுக்கலான்னு பார்த்தா தேங்காய் பாலை புளியறதுக்கு மிக்சியை காணுண்டியே. என் மாமி காரி மனசியாடியாவா கிளவி ஒளிச்சு வச்சுட்டாடி எவனையோ தூக்கி. இடுப்பு ஒடிய ஒடிய திருவி தேங்காய் பால் புளியுண்டு. மாடி எனக்கு ஒரு நிமிஷம் தலையெல்லாம் கிருகிருண்டு வந்துட்டு. எதுக்குன்னாலும் தேங்காய் பால் தானே வேணும். வட்டலாப்பம் வைக்கணும்னாலும் கோழியாப்பம் செய்யணும். ஏன் கோழியாப்பம் இப்பவுமே வேணுமா? கறி ஆக்கணும் எல்லாத்துக்கும் தேங்காவை தானே அரைச்சி விட வேண்டியது. எங்க போய் இப்ப அம்மியை அரைக்கிற மாதிரியே நம்ம குறுக்கெல்லாம் ஈகுது. தரையில உட்காந்து இளம்ப முடியல. ரெண்டு காலை ரெண்டு கையை வச்சுக்க ரெண்டு காலை வச்சுக்கிட்டு அது வாயில உளறிதான் தட்டுது பாரண்டி. சி படபடப்புல ரெண்டு கையை ரெண்டு காலை வச்சு தவுண்டு கிவுண்டுலாடி இளம்ப வேண்டியது. இந்த லட்சணத்துல என்னைய வச்சு அம்மி அரைக்க வைக்கிறாடி வா. வீட்டுல கடந்த மிக்சி காலு முளைச்சு நடந்தாங்க போகும். அடி அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். கிளை மிக்சி எடுத்து எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டாடி. எங்க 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 நானும் காணோம் காணோம் தேடுற காணவே இல்லடி. நைஸ் போல எங்கனையோ ஒளிச்சு வச்சுட்டா. நானும் என்ன செய்யும்னு தெரியாம சரி தேங்காய் துருவி எங்க கிடக்குதுன்னு பார்த்தா அது ஒட்டடை அணைஞ்சு போய் கிடக்குது. அதை போட்டு கழுவு கழுவுன்னு கழுவி எடுத்துட்டு வந்து நான் நினைச்சேன் நீ குறுக்கு முறிஞ்சதுன்னு நினைச்சேன். மாடி என்னைய வச்சு சாவடிக்க தாண்டி பிளான் போட்டுக்கிறாய் வா. மாடி எங்க மாமினே எவ்வளவு பரவாயில்லம்மா. சரியான பைத்தியமாலாங்க இருக்குது உங்க மாமி. சரியான பைத்தியம்லாம் இல்லடியாவா, அவ சரியாவாத பைத்தியம். ஃபேமஸ் கடைசி என்னாண்டு தப்பிச்சு வந்தியோ வெளியே. அடி நீ வேற அதையும் கேக்குறா. அந்நேரத்துல அந்த செய்தூன்னு வந்தா. இவளும் இவ அம்மையும் அவளும் சேர்ந்து தானே என்னைய தூக்கி அங்க டெலிவரி பண்ணாளுவோ. அதான் மட்டையில சும்மா விடுவானே. அவளை வச்சு புடிச்சி தேங்காய் பாலை தேங்காய் துருவி தேங்காய் பால் எடுக்க வச்சு போட்டு நான் முட்டையை வாங்கிட்டு வரேன், நாட்டு கோழி முட்டையை வாங்கிட்டு வரேன்னு சட்டுன்னு வெளியே பாஞ்சிட்டேன். பார்க்கவே கூரட்ட மனசு மாதிரி இரிய நல்ல ஹிக்குமத்து தான். வேற இந்த ஜென்மங்களோட உசுறு வாழணும்டா இந்த மாதிரி ஒன்று ரெண்டு ஹிக்குமத்து பண்ணாதான் முடியும். ஐயா நான் என்னத்துக்கு இப்ப இங்க வந்தாங்கிற சேதியை மறந்துட்டேன் பத்தியா? என்னங்க சொல்லுங்களேன். அடி நீ தந்திய அந்த மேக்கப் கிக்கப்பெல்லாம் போட்டுக்கிட்டு கிளவி சும்மா தழுக்கு புழுக்குன்னு மினுங்கிறாடியே. அடி அந்த நான் தெரியாம எல்லா இளவையும் தூக்கி அவ வாயை மூடிட்டு கிடக்கணும்னு அதான் பாத்தியலே எல்லா மேக்கப் அந்த ஃபேஷியல் கிட்டயும் அவன் மூஞ்சிலேயே போட்டண்டி. இப்ப பார்த்தா கிளவி பல பலன்னு மினுங்கிறாடி ஒரு மாதிரியா சைனிங்கா. வயசு மாதிரியே தெரியல போ. விட்டா எனக்கு லாத்தான் ரூபா போல இருக்குது. அடியா எனக்கிட்ட ஒண்ணும் இல்லடி, எல்லாம் போட்டு முடிச்சிட்டேன் அவட்டேந்து. அதான் நானும் கொஞ்ச நேரம் போட்டா பளபளன்னு மினுங்குற மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் அந்த ஃபேஸ் மாஸ்க்கே அதை வாங்கறதுக்கு வந்தேன். ஆனா ரொம்ப நேரம் மணிக்கணக்காலாம் எனக்கு போட்டுட்டு கடக்க இயலாது. இவ்வளவு வச்சுக்கிட்டு ஹயாத்தை வாங்கிடுவா. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்குள்ள பள பள ஆகுற மாதிரி ஈஸியான மாதிரி ஒன்று தாடி. தோழிமா இப்போ ஷீட் மாஸ்க் காம்போஸ் நிறைய வித்துட்டு இருக்குது. நிறைய காம்போ ஐட்டம் ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கிறோம். அதில் ரெண்டு ஷீட் மாஸ்க் வெறும் ஒன் ஃபிஃப்டி தான். அது வேணா வந்துட்டு இருக்குது, நீங்கள் வாங்கிட்டு போறீங்களா? இப்போ வாங்கி வச்சுட்டு நீங்கள் அப்புறமா கூட எப்பவுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்றரை வருஷம் எக்ஸ்பைரி ஆகுறதுக்கு டைம் இருக்குது. புது ப்ராடக்ட்டு புத்தம் புதுசாக இப்போ தான் வந்துச்சு. நீங்கள் வாங்கி வச்சு அழகாக சில்ட்ரையில் போட்டு சும்மா ஜில்லுன்ட்டு தேவைக்கு தக்கன போட்டுக்கிட்டு பதினஞ்சு இருபது நிமிஷம் முகத்தில் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சீரம் வச்சு அந்த சீரம்லாம் அதில் வடிஞ்சிருக்கும், அதெல்லாம் வச்சு மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதை எடுத்து போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணியான்னு வைங்க, உங்க க- மா- மாமியாருக்கே நீங்க வந்துட்டு பே புள்ள மாதிரி வீட்டுல பாத்துக்கோங்க. மாடி இந்த மட்டைக்கு புள்ளையும் வானா தொல்லையும் வானாமா எனக்கு. நான் எங்க அம்மாக்கே புள்ளையா இருந்துக்கறேன். ஏதோ கொஞ்சம் பா பார்க்கறதுக்கு அழகா வடிவா பல பலன்னு இருந்தா போதும்டி. நமக்கு இதெல்லாம் போட்டு மாரடிக்க நேரவா இது இவளை தாண்டிக்கிட்டு ஆ இதை வேலையெல்லாம் முடிச்சு போட்டு கொஞ்ச நேரம் பத்து பதினஞ்சு நிமிஷம் போட்டு அல்லாண்டு படுத்து இளம்பி தொடச்சி போட்டு எல்லாம் வேலையும் பார்க்கணும். அந்த மாதிரி தான் எனக்கு வேணும். தரல தோழிமா, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க பல்ல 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 பல்லன்னு ஆயிடுவீங்க. சரி ஓகே மக்களே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோக்கு நிறைய லைக் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிக்கிதா இல்லையானே எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பெருநாள் ராத்திரிக்கு முன்னாடி நடக்கிற இந்த கால அந்த கால கதை மாதிரி பெருநாள் அன்னைக்கு நடக்கிற இந்த கால அந்த கால கதையும் வேணும்னா அதை தான் அடுத்ததாக எடுத்துட்டு இருக்கிறோம். அதுவும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த வீடியோக்கு எத்தனை லைக் போடுறீங்கிறத பொறுத்து தான். நிறைய லைக்ஸ் வந்துச்சுன்னா வீடியோவும் வேகமாக வந்துடும். சரியா? மறந்துடாதீங்க, நிறைய லைக் போடுங்க. கீழே கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தா நல்லா ஐபி சீதேவிகளா நல்ல நாள் பொழுதுமா இருக்குது. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ்.